Hi friends, welcome to AK Trading. இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா BANKEX. BANKEX வந்து மண்டே எக்ஸ்பிரி இருக்குது. அதனால் அதை பற்றின டீட்டெயில்ஸ் எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி லாஸ்ட் ட்ரேடிங் மீன்ஸ் வியாழக்கிழமை. ஏன்னா வெள்ளிக்கிழமை மார்க்கெட் ஹாலிடே இல்லை, அதனால் வியாழக்கிழமை. வியாழக்கிழமை என்ன நடந்தது அப்படின்னு பார்ப்போம். வியாழக்கிழமை மார்க்கெட் ஓப்பன் ஆனது 53,123. ஹை வந்து 53,829. லோ வந்து 53,107. மார்க்கெட் கரண்ட்லி க்ளோஸ் வச்சுருக்கிறது 53,515. இப்போ நம்ம ப்ரிடிக்ஷன் படி நமக்கு மிட் பாயிண்ட் நியர்பை ஸ்ட்ரைக் இருக்கிறது 53,500. இப்போ 53,500ஓட கால் ஆப்ஷன்ஸ் என்ன இருக்குது? 53,500ஓட கால் ஆப்ஷன்ஸ் வந்து லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் 276, புட் ஆப்ஷன்ஸு 153. மொத்தமாக டோட்டலாக பார்த்தோன்னா 429 பாயிண்ட்ஸ் ஒரு மூவ்மெண்ட் இருக்க மாதிரி நமக்கு தெரியுது. அதன்படி பார்க்க போனோம்னா நமக்கு ரெசிஸ்டன்ஸ் ஒன்றா இருக்க போகிறது 53,776, ரெசிஸ்டன்ஸ் டூவாக இருக்க போகிறது 53,929. சப்போர்ட் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் ஒன்றா இருக்க போகிறது 53,347, சப்போர்ட் டூவாக இருக்க போகிறது 53,071. இதை நம்ம எப்படி எடுக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட் எப்பயுமே செல்லர்ஸ் பக்கம் தான் மூவ் ஆகும். அதன்படி பார்க்க போனோம்னா இந்த செல்லர்ஸோட பயப்படக்கூடிய இடம் இது 53,500 வந்து லாஸ்ட்டாக ட்ரேட் பண்ணியிருக்காங்க, அதிக ட்ரேட் பண்ணியிருக்காங்க. இப்போ அதன்படி பார்த்தோன்னா 53,100ஓட கால் ரைட்டர்ஸ் பயப்படுற இடம் நம்மளோட ரெசிஸ்டன்ஸ் ஒன்றும் ரெசிஸ்டன்ஸ் டூவும், புட் ரைட்டர்ஸ் பயப்படுற இடம் நம்மளோட சப்போர்ட் ஒன்றும் சப்போர்ட் டூவும். இப்படி தான் நம்ம அதை கால்குலேட் பண்ணுறோம். ஓகே, இப்போ அதன்படி பார்க்க போனால் நம்ம 53,561க்கு மேலே மார்க்கெட் சஸ்டெயின் ஆகிட்டா என்ட்ரி டு கால் ஆப்ஷன்ஸ், அதுக்கு கீழே மார்க்கெட் சஸ்டெயின் ஆகினா என்ட்ரி டு புட் ஆப்ஷன்ஸ். அவ்வளோதான், சிம்பிள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Telegram குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது இந்த டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, லிங்கை பயன்படுத்தி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லைவ் மார்க்கெட்டில் உங்களுக்கு கால்ஸ் அப்டேட் ஆகும், ஃப்ரீ தான். அதையும் பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.